சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் கனடாவில் இருந்து சுவிஸுக்கு வந்த ஒரு பெண்ணால் அவருடைய குடும்பம் பிரிந்திருக்கிறது. இது சம்பந்தமாக அவருடைய மனைவி தனக்கு நீதி கோரி ஊடகங்களிடம் அந்த விஷயத்தை வந்து பகிர்ந்திருக்கிறாங்க. இது சம்பந்தமாகவும் இன்னொரு நபர் ஒருவர் கனடாவிலிருந்து இலங்கை போயிட்டு அங்கே இருக்கின்ற அவருடைய முன்ன நாள் காதலியோடு சேர்ந்து சென்றிருக்கிறார். ஆனால் அவரை காணவில்லை அப்படின்னு சொல்லி போலீஸில் முறைப்பாடு சொல்லி அந்த தகவல்களும் ஊடகங்களில் வெளியாக இருந்தன. இந்த விஷயம் சம்பந்தமாக தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு வந்து புதிதாக வருபவர் என்னுடைய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து ஒரு விழிப்புணர்வுக்காக தான் பகிரப்படுகிற வீடியோ. யாருக்காவது இந்த வீடியோ சம்மந்தமாக பிடிக்கல அப்படின்னு சொன்னால் வீடியோ ஸ்கிப் பண்ணி விடுங்க. அல்லது வந்து உங்களுடைய கருத்துக்களை இதில் வந்து தாராளமாக பகிர்ந்து கொள்ளுங்க. தேவையில்லாத கருத்துக்களை வந்து நீங்கள் பகிர்ந்து கொள்ளாதீங்கன்னு சொன்னால் சின்னவர்கள், பெரியவர்கள், பெண்கள், ஆண்கள் எல்லாருமே பார்ப்பார்கள், வயதுக்கு மூத்தவர்கள் பார்ப்பார்கள். தேவையற்ற கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளாதீங்க. யாழ்ப்பாணம் தீவகத்தை சொந்த இடமாக கொண்ட 32 வயது பெண், 32 வயது ஆண், அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சுவிட்சர்லாந்தினுடைய பேர்னில் வந்து அவர் வசித்து வருகிறார் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்ட நபர் வந்து 2019ஆம் ஆண்டு வட்டுக்கோட்டை பகுதியை சேர்ந்த பெண் ஒருவரை திருமணம் முடித்து அவருக்கு 2 பிள்ளைகள் இருக்கிறார்கள். சந்தோஷமாக வாழ்ந்து வந்திருக்கிறாங்க. அந்த ஆணினுடைய பெற்றோர், அவருடைய பெற்றோர் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட இவர்கள், அதாவது இந்த பேர்னில் இருந்து 10 நிமிடம் கார் பயணத்தில் தான் வந்து அவர்கள் இருப்பதாகவும் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த விஷயம் இப்படியே இருக்கின்ற பொழுது குறிப்பிட்ட ஆணினுடைய அப்பாவினுடைய மகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க வந்து திருமணமானவர் அப்படின்னு சொல்லி அவருக்கு வந்து 22 வயசு அப்படின்னு சொல்லி இன்னொருவருக்கு வந்து வயசு 19 அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அவர்கள் வந்து எங்கே இருக்கிறாங்கன்னு சொன்னால் கனடாவில் இருக்கிறாங்க. அந்த குறிப்பிட்ட பெண்மணிக்கு வந்து கணவர் விவாகரத்து பெற்று விட்டார். அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட பெண்மணி வந்து தனியாக தான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார் அப்படின்னு சொல்லியும் இவர்கள் வந்து 1992ஆம் ஆண்டு வந்து தீவகத்தை விட்டு வெளியேறி சுவிஸில் வந்து வாழ்ந்து வந்திருந்ததாகவும் அதுக்கப்புறமாக அந்த குறிப்பிட்ட பெண்மணி வந்து பார்த்தீங்கன்னா கனடாவுக்கு சென்று விட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இதுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குறிப்பிட்ட பெண்மணி தன்னுடைய கணவரை விட்டு பிரிஞ்சதுக்கு அப்புறமாக கனடாவில இருந்து தன்னுடைய மாமாவை பார்ப்பதற்காக அடிக்கடி இங்கே சுவிஸுக்கு வந்து வந்து போவதாகவும் சொல்லப்படுறது. இப்படியே இருக்கின்ற பொழுது 2020ஆம் ஆண்டு தொடக்கத்திலேயே வந்து குறிப்பிட்ட பெண் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து போவதனால இவர்களோடு, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் தொலைபேசி அழைப்பினூடாக இந்த குறிப்பிட்ட ஆணோடு கனடாவில் இருக்கிற பெண் வந்து தொடர்பெடுப்பதாகவும் கதைப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் அந்த தங்களுடைய குடும்ப வாழ்க்கைகள், அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய உறவுக்கார பையன் என்றதனால இவரோடு வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக தொலைபேசியில் பேசுவது, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா மாமாட மகன் என்கின்ற பொழுது மச்சான் தானே, அதனால் அவங்க தொடர்ச்சியாக டெலிஃபோனில் பேசுவது, கதைப்பது, இப்படியான விஷயங்கள் வந்து தொடர்ச்சியாக இடம்பெற்று கொண்டிருந்திருக்கிறது. இப்படியே இருக்கின்ற பொழுது இவர் தன்னுடைய பிள்ளைகளை அங்கே கல்யாணம் கட்டி கொடுத்ததுக்கு அப்புறமா கனடா இருக்கிற பெண்மணி அவர் இங்கே சுவிஸுக்கு வந்து அடிக்கடி வந்து போவதாகவும் சொல்லப்படுறது. இதனால இவர் இந்த குறிப்பிட்ட சுவிஸில் இந்த பிரச்சனைக்குரிய நபர் என்று சொல்லப்படுகின்ற அவருடைய தாய் தந்தையர் வீட்டில் தான் அந்த குறிப்பிட்ட பெண்மணி, கனடா பெண்மணி வந்து நிற்பதாகவும் சொல்லப்படுகிறது. அப்படி நிற்கின்ற பொழுது இவர்கள் அங்கே போகின்ற பொழுது அல்லது அவர்கள் அந்த பெண்மணி இவை இந்த வீட்டுக்கு வருகின்ற பொழுது இந்த மச்சான் மச்சாள் அப்படின்ற பொழுது அவர்கள் வந்து நெருங்கி பழகுவது, சொக்கையில கிள்ளுவது, கிணத்துல கிள்வது, இப்படியான விஷயங்கள்ல ஈடுபட்டு வருவதாகவும் சொல்லப்படுறது. இது இப்படியே இருக்கின்ற பொழுது குறிப்பிட்ட இந்த சுவிஸர் வாழ்கின்ற அந்த நபரும் அவருடைய மனைவியும் வந்து தங்களுடைய 2 வயசு 4 வயசு பிள்ளையை வந்து தங்களுடைய பெற்றோர் பக்கத்தில் 10 நிமிஷம் தானே அங்கே கொண்டு விட்டுட்டு தான் இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கு போவதாக சொல்லப்படும். இப்படியே இருக்கின்ற பொழுது சம்பவம் நடந்த ஆண்டும் குறிப்பிட்ட சகோதரன் என்ன செஞ்சாங்கன்னா சொன்னா, தன்னுடைய பிள்ளைகளை கொண்டு அங்கே விட்டுட்டு நான் வேலைக்கு போறேன் அப்படின்னு சொல்கின்ற பொழுது இவர் மனைவியை ஓமன் சொல்லியிருக்காங்க. அப்போ பிள்ளைகளை கொண்டு அங்கே விட்டுட்டு இப்போ போகின்ற பொழுது அந்த வீட்டில் வந்து கனடாவிலேருந்து வந்த மச்சான் அங்கே நிற்கிறதா கண்டிருக்காரு எதேச்சியா. ஆனால் ஏற்கனவே இந்த பிரச்சனை வந்து தகப்பனுக்கு தெரியும், இப்படி ஒரு பிரச்சனை வீட்டில் போகுது, தன்னுடைய அந்த மகனுடைய மனைவிக்கு வந்து இது பிடிக்கவில்லை அப்படின்னு சொல்லி தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ஆனாலும் அவர் எங்கேயோ வெளியில போக போறேன் அப்படின்னு சொல்லி சொன்னதன் அடிப்படையில குறிப்பிட்ட பெண்மணியை தன்னை கொண்டு விட்டு விட அப்படின்னு சொல்லி கேட்க பொழுது சரியான்னு சொல்லி காரில் ஏற்றி கொண்டு வந்திருக்காரு. காரில் ஏற்றி கொண்டு வரைக்கும் அவர் காருக்குள்ள வந்து என்ன காய்ச்சார்களோ என்ன தெரியாது. அதுக்கப்புறமா தன்னுடைய வீட்டை கூட்டிக் கொண்டு வந்ததாகவும், கூட்டிக் கொண்டு தன்னுடைய வீட்டை கூட்டிக் கொண்டு வந்தது மட்டும் இல்லாமல் அங்கே வந்து சமைச்சு சாப்பிட்டு கொண்டு இருக்கின்ற பொழுது இதை வந்து பக்கத்து வீட்டுக்கார பெண் ஒருவர் பார்த்து விட்டு ஏற்கனவே இந்த பெண் சம்பந்தமாக இந்த கணவன் மனைவி இடையில இருக்கின்ற பிரச்சனைகள் வந்து அந்த பெண்மணிக்கு தெரியும் என்று சொன்னால் அயலில் இருக்கிறவர் என்பதனால இவர் இந்த பெண்ணோடு இங்கே வந்த உடனே அது சம்பந்தமாக உடனே கால் பண்ணி மனைவிக்கு சொன்னதன் அடிப்படையில் மனைவி வந்து கேமரா, வீட்டுக்குள்ள கேமரா போட்டு வச்சுருக்காங்க. கேமரா ஆன் பண்ணி பார்க்கின்ற பொழுது இவர்கள் வந்து சந்தேகத்துக்கிடமான முறையில் இருந்தார்கள் அப்படி என்று சொல்லி ஊடகங்களிடம் இந்த பெண்மணி இந்த விஷயத்தை வந்து கொண்டு வந்து கொடுத்துருக்குறாங்க. இது சம்பந்தமாக ஊடகங்களும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்பொழுது அதை வந்து ஊடகங்களை இந்த விஷயத்தை வந்து பரப்பி இருக்கிறாங்க. அதில் இன்னொரு விஷயம் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னால், இந்த பெண்மணி இறைச்சி சாப்பிட்றது மட்டும் இல்லாமல் அதி உயர் குடிபானங்கள் எல்லாமே மேசையில் இருந்தது அப்படின்னு சொல்லி இது ஒரு வெளிநாட்டில் இடம்பெறுகிற ஒரு சந்தேகத்தின் அடிப்படையில் இந்த விஷயம் வந்திருப்பதாக ஊடகங்களில் செய்திகள் வெளியாக இருக்கின்றன. எது எப்படியாக இருந்தாலும் இந்த ஊடக வெளிநாட்டை பொறுத்தவரையில் சில பெண்களை பொறுத்தவரை அவர்களுக்கு வேலை வெட்டி ஒன்றுமே இல்லை, சந்தேகப்படுறது, கணவனை பற்றி சந்தேகப்படுறது, நெருங்கி பழகுகின்ற தாய் தந்தை தாயோடு பழகுறதாக இருந்தாலும் சில பெண்கள் வந்து தப்பாக தான் பார்க்கிறார்கள். இதில் அவர்களை திருத்த முடியுமா அப்படின்னு சொல்லி தெரியவில்லை. இது அந்த பெண்ணை வளர்த்த பெற்றோருடைய விதம். அப்படி இருக்கின்ற பொழுது இந்த பெண்ணினுடைய இந்த சந்தேகத்தின் காரணமாக இப்போ ரெண்டு பிள்ளைகளுடைய வாழ்க்கை சீரழிஞ்சிருக்கிறது. ஆனால் இந்த விஷயங்கள் சம்பந்தமாக பெயர்கள் வந்து மாற்றப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி வீடியோக்கள் வந்து போடப்பட்டிருக்கிறது. வீடியோக்களை கிளிக் பண்ணி பார்க்கின்ற பொழுது வீடியோ வந்து பார்க்க முடியவில்லை. அது என்ன சொன்னால் வீடியோ வந்து வரதில்லை, வரவில்லை, அப்படி வரதில்லை. ஆனால் வீடியோ போட்டிருக்குன்னு சொல்லப்படுது. வீடியோ கிளிக் பண்ணால் அது வேற ஒரு சைட்டுக்கு போகுது. சரி, இந்த விஷயம் உண்மையா பொய்யா அப்படின்றத வந்து நீங்கள் இந்த சுவிஸ் பகுதியில் இருக்கிறவர் யாராவது என்னுடைய வீடியோ பார்த்தா இதை வந்து என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. அதே போல கணவர் ஒருவரை காணவில்லை அப்படி என்று சொல்லி 11ஆம் மாதம் தகவல் வெளியாகி இருந்தது. கனடாவிலிருந்து போன கணவர் ஒருவரை காணவில்லை அப்படி என்று சொல்லியும் இந்த கணவரை தேடி கண்டுபிடிக்குமாறு அவருடைய மனைவி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கனடாவில இருந்து அறகூவல் விடுத்திருந்தாங்க. ஊடகங்களிடம் வந்து தகவல் வெளியாகி இருந்தது. இது சம்பந்தமாக ஊடகங்கள் செய்திகள் வெளியாகி இருந்தன. இதுக்கப்புறமாக இதுவரைக்கும் குறிப்பிட்ட நபர் என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி தெரியவில்லை. இவர் கிளிநொச்சி பகுதியை வந்து சொந்த இடம், கிளிநொச்சி ராமநாதபுரத்தை வந்து சொந்த இடமாக கொண்டவர் அப்படின்னு சொல்லி ஒன்டாரியோ மாநிலத்தில் வந்து கனடாவில் வந்து இப்பொழுது வசித்து வருகிறார் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுகிறது. குறிப்பிட்ட நபருக்கு வந்து 48 வயசு என்றும் அவருக்கு ஒரு ஆண் பிள்ளை இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. 17ஆம் தேதி 11ஆம் மாதம் 2025ஆம் தேதி அன்று கனடாவிலிருந்து இலங்கைக்கு போவதாக கூறி சென்ற நபர் அதுக்கப்புறமாக எங்கே போனார் அப்படின்னு சொல்லி இதுவரை காணவில்லை அப்படின்னு சொல்லி இதை சம்பந்தமாக பல்வேறுபட்ட வகையில் இலங்கையில் வந்து எல்லா பகுதியில் தேடியும் அவரை கண்டுகொள்ள முடியவில்லை அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அவர் இப்பொழுது இன்னொரு பெண்ணோடு வந்து மட்டக்களப்பு பகுதியில் இருப்பதாக அவருடைய புகைப்படங்கள், பெண்ணுடைய புகைப்படங்கள் எல்லாமே சேர்ந்து ஊடகங்களில் அந்த புகைப்படங்கள் வெளியாகி இருக்கின்றன. இந்த நேரத்தில் அவருடைய மனைவி இவருக்கு என்ன நடந்தது அப்படி என்று சொல்லி பரவலாக அரவு கூவல் கொடுத்தும், அது மட்டும் இல்லாமல் இவருடைய தன்னுடைய கணவருக்கு தொலைபேசி அழைப்பு பல தடம் எடுத்தும் கணவர் வந்து தொலைபேசிக்கு வந்து பதில் அளிக்கவில்லை அப்படின்னு சொல்லி தொலைபேசியை துண்டித்து விட்டதாகவும், அதனால பயங்கொண்ட மனைவி அதுக்கப்புறமாக நடந்த இந்த வெள்ள அனர்த்தங்கள் இதுகளுக்குள்ளே எல்லாமே வந்து காணாமல் போய்விட்டாரா அப்படின்ற பயத்தின் அடிப்படையில் தொடர்ச்சியாக இவரை வந்து தேடி வந்திருக்காங்க. தேடி வருகின்ற பொழுது இவருக்கு என்ன நடந்தது அப்படின்றது வந்து அவருக்கும் தெரியல, இங்கே இருக்கிறவர்களும் தெரியவில்லை. இவர் காணாமல் போய்விட்டார் அப்படின்றதன் அடிப்படையில் அதுக்கப்புறம் விட்டுட்டு இருக்கின்ற பொழுது இவர் வந்து மட்டக்களப்பில் வந்து அவர் இன்னொரு பெண்ணோடு அங்கே மட்டக்களப்பு பகுதியில் இருப்பதாக இப்போ ஊடகங்களில் தகவல் வெளியாக இருக்கிறது. ஊடகங்கள தகவல் வெளியாக இருப்பது மட்டுமில்லாமல் இந்த விஷயம் அவருடைய மனைவியாருடைய கவனத்துக்கும் கொண்டு போகப்பட்டிருக்கிறது. இதுக்கப்புறமாக அந்த பெண்ணுக்கும் இவருக்கும் என்ன தொடர்புகள், இவர் எப்படி தொடக்க பழக்கமாயினார் அப்படின்ற விஷயங்கள் தெரியவில்லை. ஆனால் கனடாவிலிருந்து ஊருக்கு போதென சொல்லி போன நபர் இப்போ வந்து இன்னொரு பெண்ணோடு மட்டக்களப்பு பகுதியில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அவருடைய பேர் விவரங்கள் எல்லாமே வந்து ஊடகங்களில் பகிரப்பட்டிருக்கின்றன. ஊடகங்களில் பகிரப்படுவது மட்டும் இல்லாமல் புகைப்படங்கள் பகிரப்பட்டிருக்கிறது. அந்த குறிப்பிட்ட புதுப்பெண்ணினுடைய புகைப்படங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பகிரப்பட்டிருக்கிறது. இப்போ அங்கே அவருக்கும் கணவன் மனைவிக்கும் இடையில என்ன பிரச்சனை அப்படின்ற விஷயம் எங்களுக்கு தெரியவில்லை. ஊடகங்களை பகிரப்படவும் இல்லை. உண்மையில வந்து நான் தொடர்ந்து இந்த விஷயங்கள் சம்பந்தமாக நான் சொல்கின்ற விஷயங்கள் என்ன, நீங்கள் உங்களுடைய தனிப்பட்ட விஷயங்களுக்காக, நீங்கள் தனிப்பட்ட உங்களுடைய சந்தோஷங்களுக்காக உங்களுடைய பிள்ளைகளினுடைய வாழ்க்கையை நீங்கள் தூக்கி எறிஞ்சு விட்டு தான் நீங்கள் வந்து இப்படியான உங்களுடைய சுகபோக வாழ்க்கைக்காக போறீங்க. திருமணம் முடிக்கிறதுக்கு முன்னம் அந்த பெண்ணை வந்து அன்பா பாசமாக பார்க்குறீங்க. அதே மாதிரி திருமணம் முடிக்கிறதுக்கு முன்னம் எங்க ஒரு பெண் வெளிநாட்டுக்கு வருவதுன்ற ஆசையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்கள ஏதோ தாங்க கொடி கட்டி பறக்கிறத நினைப்பில் வந்து கணவனை தலையில் தூக்கி வச்சிருப்பாங்க. அதுக்கப்புறமா இங்கே வந்ததுக்கப்புறமாக கணவன் மனைவிக்கு இடையில இருக்கின்ற பிரச்சனைகள், அது மட்டும் இல்லாமல் மனைவியாக வருகின்றவர் தன்னுடைய குடும்பத்தை வந்து ஒரு ஏழை குடும்பத்தில் இருக்கிற இடத்துல வந்து பெண்ணை எடுத்தா அவரை வந்து வளர்த்து விட்டதுக்கு அப்புறமாக தன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற சகோதரர்கள் எல்லாரையும் வெளிநாட்டுக்கு கூப்பிட்டதுக்கு அப்புறமாக குறிப்பிட்ட ஆணை தூக்கி எறிகிறது, அவரை கவனிக்கிறது இல்லை. இப்படி நிறைய விஷயங்கள் வெளிநாட்டில் இருக்கிற நிறைய பேர் அனுபவப்பட்டிருப்பீங்க. ஒரு பெண்ணை கஷ்டப்பட்ட பெண்ணை காதலிச்சிருப்பீங்க, கல்யாணம் கட்டிருப்பீங்க. அதுக்கப்புறம் தன்னை தங்கச்சி ஏஜென்சியில் எடு, அண்ணாவை எடு, தம்பியை எடு, அக்காண்ட புருஷனை எடு, தங்கச்சின புருஷனை எடு, இப்படி என்றெல்லாம் சொல்லி உங்களை வந்து சித்திரவதை செஞ்சு அணு அணுவாக உரிச்செடுத்து உங்களுடைய ரத்தத்தை குடித்ததுக்கு அப்புறமாக வீட்டை வந்து நீங்கள் ஒரு சாப்பாடு கேட்டாலே தூக்கி எறிகின்ற வகையில் இருக்கிற விஷயங்களும் வெளிநாடுகளை நாங்கள் காணக்கூடியதாக இருக்குது. நிறைய ஆண்கள் இந்த விஷயங்கள் சம்பந்தமாக நிறைய இடங்களில் பொது வழிகளில் அவர்களே தங்களுடைய கருத்துக்களை சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு சம்பவமாக கூட இது இருக்கலாம். இது எப்படி என்ன சம்பவமாக இருந்தாலும் இதனால் பாதிக்கப்பட போகிறது அந்த குழந்தை பிள்ளைகள். நான் முதல் சம்பவத்திலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ரெண்டு குழந்தை பிள்ளைகள்லாம் சம்பவம் பாதிக்கப்படுறது. இதே மாதிரி ரெண்டாவது சம்பவத்திலும் அந்த குழந்தை பிள்ளை தான் மீண்டும் பாதிக்கப்படுறதுன்றதுல வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஒரு தடவைக்கு பல தடவை நீங்கள் இவ்வாறான சம்பவங்களை நீங்கள் முடிவெடுக்கின்ற பொழுது நீங்கள் வந்து யோசித்து முடிவெடுங்க. ஏன்னா கனடாவை பொறுத்தவரையில் கனடாவுக்கு பெண்மணி வந்ததுக்கு அப்புறமா அந்த கணவனை அனுப்பி போட்டு பெண்மணி தன்னுடைய சுகபோக வாழ்க்கையை வாழ்வாங்க. அவங்களுக்கு வந்து வயசு குறைவாக இருந்திருக்கும். ஒரு 47 வயசு ஆச்சுன்னு சொன்னால் இன்னும் 50 வயசு, அதுக்கப்புறமாக அவருடைய அடுத்த வாழ்க்கையை பற்றி யோசிப்பது கஷ்டமாக இருக்குது. இதே நேரம் பெண்மணியை பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 40 வயசு 39 வயசாக இருக்கின்ற பொழுது அவர் வேறொரு ஆண்மகனையோ அல்லது வந்து வேறொருவரை திருமணம் முடிச்சு சந்தோஷமான வாழ்க்கைக்கு போவார். இப்படியான நேரங்களில் வந்து எனக்கு கனடாவினுடைய சட்டங்கள் சரியாக தெரியவில்லை. யாராவது தெரிஞ்சவர்கள் இப்படிப்பட்ட நேரங்களில் இதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்றத வந்து கீழே குறிப்பிட்டு கொள்ளுங்க, கருத்தாக சொல்லுங்க. கனடாவில இருந்து பார்க்கின்ற சகோதரர்கள் இது சம்பந்தமான கருத்துக்களை என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. நன்றி.